முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான கடந்த 5 ஆண்டு கால அ.இ.அ.தி.மு.க. ஆட்சியில் தமிழகத்தில் 67 புதிய அரசு கல்லூரிகள் தொடங்கப்பட்டு மகத்தான சாதனை படைக்கப்பட்டுள்ளதாக சட்டப்பேரவையில் அமைச்சர் பெருமிதத்துடன் தெரிவித்துள்ளார். சட்டப்பேரவையில் இன்று நடைபெற்ற கேள்வி நேரத்தின் போது உறுப்பினரின் கேள்விக்கு பதிலளித்த உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு KP Anbazhagan, கடந்த 2011 முதல் 2016 ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா மேற்கொண்ட நடவடிக்கையால் இந்தியாவிலேயே வேறு எங்கும் இல்லாத வகையில் தமிழகத்தில் 67 புதிய அரசு கல்லூரிகள் தொடங்கப்பட்டதாக பெருமிதத்துடன் தெரிவித்தார்.
மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் 2011-16 ஆட்சி காலத்திலே பார்க்கின்ற பொழுது இந்தியாவிலே இதுவரை எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு 5 ஆண்டு கால ஆட்சியிலே புதிதாக மாணவருடைய சேர்க்கைக்காக 67 கல்லூரிகளை வழங்கிய ஒரே அரசு புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு. அந்த வகையிலே 24 பல்கலை உறுப்பு கல்லூரிகளும் 18 அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளும் 4 பொறியியல் கல்லூரிகளும் அரசு பலவகை தொழில்நுட்ப கல்லூரிகள் 16 கல்வியியல் கல்லூரிகள் 5 என்று 67 கல்லூரிகளை அறிவிக்கப்பட்டு இன்றைய தினத்திலே அது மாணவருடைய சேர்க்கையை இந்திய அளவிலே உயர்த்தி காட்டுகின்ற அளவிற்கு தமிழகம் முதலிடத்தை பெற்றிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் சுட்டிக்காட்டி, மாண்புமிகு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஏழை எளிய மாணவர்கள் எங்கெங்கு உயர்கல்வி பெறுவதற்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்கிறதோ அந்த பகுதியை கண்டறிந்து அதை நிவர்த்தி செய்கின்ற வகையிலே மாண்புமிகு அம்மாவுடைய அரசானது செயல்படும் என்பதை இந்த நேரத்தில் சுட்டி.